காதலின் பொன் வீதியில் அத்தியாயம் 12. இதுவும் நல்ல இடம்தாம்மா. பொண்ணு வீட்டு பங்காளி தனசேகர் அண்ணா இருக்கார்ல, அவரோட மச்சின பையன் இன்ஜினியரிங் படிச்சுட்டு பெங்களூர்ல ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறான். உஷாவை பற்றி தெரிஞ்சதும் பெங்களூர்ல அவ படித்த படிப்புக்கு வேலை கிடக்கும்னு சொல்கிறான். படித்த வேலைக்கு போகிற பொண்ணு தான் வேணும்னு விரும்புகிறாங்க. வரதட்சணையும் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நகை எல்லாம் நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு போடுறீங்க, அது உங்கள் இஷ்டம்னு சொல்லிட்டாங்க. பையனை ஃபோட்டோவில் பார்த்தேன், பார்க்க நல்லா இருக்கான். நம்ம உஷாக்கு பொருத்தமாக இருப்பான். நமக்கு வேண்டியது அதுதானே. ஞாயிற்றுக்கிழமையில நேரில் பார்த்து பேசினா ஓரளவு அவன் குணமும் பிடிபட்டு போயிடும். தனசேகர் அண்ணா மாப்பிள்ளை பற்றி நல்லா தான் சொல்கிறாரு. நம்ம கிட்ட உண்மையை தான் சொல்லுவார். விரும்பி வர மாப்பிள்ளை வேண்டான்னு சொல்லிட்டு அப்புறம் எதுக்கு வெளியில தேடுவானே? புது இடம்னா நம்ம ஆயிரம் யோசிக்கணும். மாப்பிள்ளை மட்டும் நல்லா இருந்தா போதுமா? குடும்பமும் நல்லா இருக்கணும், நல்லவங்களா இருக்கணும், வசதி வாய்ப்பு நமக்கு ஈக்குவலாக இருக்கணும். அப்போதானே போகிற இடத்துல நம்ம பொண்ணு கஷ்டப்பட மாட்டா. அதனால தான் நானும் சரின்னு சொன்னேன். உஷா வந்து நேரில் பார்க்கட்டும், அவளுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். மாப்பிள்ளைக்கு இன்னும் 2 மாசத்துல ஃபாரின் போகிற வாய்ப்பு இருக்கான். அதனால சீக்கிரமாக கல்யாணம் வைக்கணும்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறது எனக்கு புரியுது. நடந்து போன விஷயத்துக்கு சரியா தப்பான்னு விவாதம் பண்ணுறது தேவையில்லாத வேலை. நடந்தது நடந்தது தான், அதை மாற்ற முடியாது. அதனால் ஏற்படுற மனக்கசப்பும் சங்கடங்களும் மன வருத்தங்களும் மாறிடுமா? அதிலிருந்து ஒதுங்கி இருக்கிறது தான் நமக்கு நிம்மதி. பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு அதுக்குள்ளே போய் மாட்டுவது தான் முட்டாள்தனம். அது வேண்டாம்னு தான் நான் சொல்கிறேன் என்று முடித்து விட்டார். அவர் சொல்வது நியாயம் என்பதால் இதில் தான் பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது. உரியவள் பேசினால் மட்டுமே பிரச்சனை தீரும் என்பதால் உஷா வரட்டும் என்று இளவரசி அமைதியாகிவிட்டாள். நீ தான் அவகிட்ட பேசி சனிக்கிழமை வர சொல்லணும் என்று அண்ணன் உத்தரவிட இரவு படுக்கச் செல்லும் முன் உஷாவுக்கு அழைத்தாள். உஷா, எப்படி இருக்க? சாப்பிட்டாச்சா? தூங்க போறியா? அன்போடு கேட்க, ஏதோ இருக்கேன் அத்தை. அப்பா ஏன் இப்படி பண்றார்? போன வாரம் தானே நான் ஒரு விஷயம் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். பிடிக்கலன்னா எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுக்க கூடாதா? அதை விட்டுட்டு உடனே வேற மாப்பிள்ளை பார்க்கணுமா? ஏற்கனவே அப்பா மேல் கோபத்தில் இருந்தவள் பொரிந்து தள்ளினாள். உஷா, கோபப்படாத. அப்படி சாதிக்க வேண்டிய காரியம் கிடையாது இது. கொஞ்சம் பொறுமையா நான் சொல்றதை கேளு. நானும் அப்பா கிட்ட கொஞ்சம் பொறு அண்ணான்னு தான் சொன்னேன். ஆனா மாப்பிள்ளை வீட்டில் தானா விரும்பி வராங்க. இதை விட்டுட்டு அப்புறமா போச்சேன்னு வருத்தப்படக்கூடாது. அவங்க வந்து பார்த்துட்டு போகட்டும், அதுக்கப்புறம் பேசலான்னு அப்பா சொல்லியிருக்காரு. வந்து பார்க்க தானே போறாங்க, பார்த்துட்டு போகட்டும். நயந்து மருமகளுக்கு ஏற்றவாறு பேசினாள் இளவரசி.
அத்தை, ஒருவேளை பிடிச்சதுன்னா உடனே மேற்கொண்டு பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு புரியல அத்தை, அப்பாவுக்கு ஏற்கனவே ராஜை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னதும் பிடிக்கல. நேரடியாக அதை சொல்லாம அதிலிருந்து தப்பிக்க தான் இந்த மாப்பிள்ளை வீட்டு சந்திப்பு. அவங்களுக்கு ஓகேன்னா என்னோட சம்மதம் கூட கேட்காம தலையாட்டுவாரு. அந்த இடத்துல எனக்கு இந்த மாப்பிள்ளை வேண்டாம், நான் வேற மாப்பிள்ளை கல்யாணம் பண்ண போறேன்னு சொன்னா அப்பாவுக்கு தான் அவமானம். பொண்ணு தான் ஏற்கனவே உங்ககிட்ட வேண்டாம்னு சொல்லியிருக்கேன், அப்புறம் எதுக்கு எங்களை வரவழைக்கிறீங்கன்னு அப்பா மேலே தேவையில்லாம கோவப்படுவாங்க. அதே கோபம் அப்பாவுக்கு என் மேலே திரும்பும். நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கேனே, அப்புறம் எப்படி நீ எல்லார் முன்னாடியும் பேசலான்னு தேவையில்லாத பிரச்சனை தான் கிளம்பும். அதான் சொல்கிறேன் அத்தை, அதுக்கு முன்னாடி நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். எனக்காக நீங்கள் ஒரு நாளைக்கு சாயங்காலம் நம்ம ஊர் கோவிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை மட்டும் பண்ணிட்டு வரணும் என்று அத்தையிடம் கேட்டுக்கொண்டாள். நிச்சயமா நாளைக்கு நான் உனக்காக வேண்டிக்கிறேன். நீ சனிக்கிழமை காலையில வா, அப்பா கிட்ட பேசி பார்க்கலாம். அதுவரை ஒழுங்கா சாப்பிட்டு தூங்கு. எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசினா கண்டிப்பா தீர்ந்து போகும். மருமகளிடம் கூறிவிட்டு ஒரு பெரும் மூச்சுடன் போனை வைத்தாள். கடவுளே முருகா, நீதான்ப்பா காப்பாத்தணும். இவளும் பிடிவாதமா இருக்கா, அண்ணனும் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாரு. என்னோட வாழ்க்கை முடிஞ்சு போன அத்தியாயம். அதை வச்சு இவங்களுக்குள்ள எதுக்கு பிரச்சனை வரணும்? அந்த பையனை பார்த்தா நல்லா தான் இருக்கு, ஆனா நான் எப்படி சொல்ல? தனக்குள் புலம்பிக் கொண்டாள். மறுநாள் மாலை மருமகளுக்காக வேண்டிக் கொள்வதற்கு கோவிலுக்கு கிளம்பினாள். பாரியூர் கோவிலுக்கா போற? எனக்கு வேலை இருக்கே என்று கேட்ட அண்ணனிடம், பரவாயில்ல, நீ உன்னோட வேலையை பாரு, நான் ஆட்டோல போயிட்டு திரும்பி வந்துடுவேன் என்று கூறிவிட்டு கிளம்பினாள். அம்மனை சேவித்துவிட்டு பிரகாரத்தை சுற்றி வந்தாள். சுற்றி வரும்போது ஓரிடத்தில் தூணோரம் சாய்ந்து நின்ற ராஜ் அவளுக்கு குறுக்கே வந்து கை குவித்தான். வணக்கம், நல்லா இருக்கீங்களா? மரியாதையுடன் நின்ற அவனை பார்த்ததும் அவள் முகம் மலர்ந்தது. நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆஃபீஸ்க்கு போகலையா? திடீர்னு கோவிலுக்கு வந்திருக்கீங்க, ஏதேனும் விசேஷமா? எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் அவன் கோவிலுக்கு வந்திருப்பது அவளுக்குள் ஒரு கலக்கத்தை தோற்றுவித்தது. ஒருவேளை இவனுக்கும் வேற இடத்துல கல்யாணம் அப்படி ஏதாவது இருந்தா உஷாவோட நிலைமை? எண்ணங்கள் தறிக்கட்டு ஓட அவளுடைய முகத்தை பார்த்தே மனதை படித்தவன், நான் உங்களை பார்க்க தான் இங்கே வந்தேன் என்று கூறினான். அவனுடைய கூற்றில் நிம்மதியடைந்து, அப்படியா, என்னதுக்கு பார்க்கணும்? எதுவாக இருந்தாலும் உஷா அப்பா கிட்ட பேசினாதான் நடக்கும். நானும் உஷாவும் அண்ணன் சொல்படியே கேட்டு வாழ்ந்துட்டோம் நிதர்சன உண்மையை கூறினாள். நான் இப்ப பேச வந்தது எங்களை பத்தி இல்லை, உங்களை பத்தி என்று கூறியதும் திடுக்கிட்டு அவனை பார்த்தாள். என்னை மன்னிச்சிருங்க, நடந்து போன விஷயத்தை சொல்லி உங்களை சங்கடப்படுத்துவது என்னோட நோக்கமே கிடையாது. ஆனா ஒரு வகையில் எங்க குடும்பத்தால உங்க மனசு காயப்பட்டிருக்கு, அதுக்கு மன்னிப்பு கேட்கலான்னு தான் வந்தேன். அவனது தன்மையான பேச்சில் இப்படி ஒரு மகன் தனக்கு இல்லையே என்று அவளுக்கு தோன்றியது.
அதனால என்னப்பா, நீ சொன்னதே எனக்கு போதும். நான் மன்னிக்க எதுவுமே இல்லை. இறைவன் எனக்கு என்ன விதிச்சிருந்தானோ அதுதான் நடந்தது. இனிமேலும் என்ன எழுதியிருக்கானோ அதுதான் நடக்கும். அதனால நான் இப்ப எதுக்குமே கவலைப்படுறது கிடையாது. என்னை விட வாழ்க்கையில கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. எனக்கு திருமண வாழ்க்கை தான் சரியா அமையல. ஆனா உடுக்க உடையும் உண்ண உணவும் இருக்க இடமும் கடவுள் கருணையால எனக்கு கிடைச்சிருக்கு. அது கூட இல்லாம எத்தனையோ பேர் இந்த பூமியில இருக்கத்தான் செய்யறாங்க. அவங்கள பார்க்கும்போது என்னை பார்த்துக்கொள்ள அண்ணாவும் நான் வளர்த்த பொண்ணும் இருக்காங்க, போதாதா என்று பெருந்தன்மையோடு பேசினாள். நீங்க சொல்றது நிஜம்தான். உங்க அண்ணாவும் உஷாவும் உங்களை நல்லா பாத்துக்கிறாங்க. உங்க மேல நல்ல மதிப்பும் அன்பு வச்சிருக்காங்க. அதனால தான் உஷாவுக்கு உங்களை மீறி எதுவும் செய்ய இஷ்டம் இல்லை. ஆனாலும் நான் மன்னிப்பு கேட்க வேண்டியது என் கடமை. ஒருவேளை நாம் எல்லாரும் அறிமுகம் ஆகாமலேயே எங்கேயோ இருந்திருந்தா இது தேவையில்லை. அறிமுகமும் ஆயாச்சு, இன்னார் என்றும் தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச பிறகு தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த தவறுக்கு மனசார மன்னிப்பு கேட்டு நீங்க மன்னிச்சா அதுவே எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். எங்க அப்பா செஞ்சது தப்பு தான். ஆனா அம்மா பேச்சை மீற முடியாம அதே சமயத்துல தனக்கு குழந்தை வேணுங்கிற ஆசையையும் விட்டு கொடுக்க முடியாம உங்களை ஒதுக்கி வச்சுட்டாரு. இதே ஒரு ஆண் பக்கம் தவறு இருந்தா இந்த மாதிரி சமூகம் நடத்துமான்னு நீங்க கேட்கலாம். ஆனா அந்த கேள்விக்கு என்கிட்ட பதில் இல்லை. இன்னொரு விஷயம், எங்க அப்பாவும் மன்னிப்பு கேட்க வந்திருக்கார் என்று சொல்ல விதிர்த்து திரும்பினாள். சற்று தொலைவில் நின்று அவர்களே பார்த்து கொண்டிருந்த விஜயாபதி அருகில் வந்தார். அவர்கள் இருவரும் பேசட்டும் என்று ராஜ் சற்று ஒதுங்கி சென்று விட்டான். அவரை கண்டதும் தன்னை அறியாமல் எழுந்த கண்ணீர் கண்ணை மறைக்க தலையை குனிந்து கொண்டவரை பார்த்து, இளவரசி எப்படி இருக்க? இந்த கேள்வியை கேட்க எனக்கு தகுதி இல்லைதான். ஆனால் உன்னை பார்த்த பிறகு எனக்குள்ள இருந்த குற்ற உணர்ச்சி ரொம்ப அதிகமாயிடுச்சு. அது தாங்காம நானே வருத்தப்படும் போது என்னோட பையனும் என்ன, நீங்க செஞ்சது தப்பு, அவங்க கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்ல போய் தான் இங்க வந்தேன். உன்னை ஒதுக்கிட்டு இன்னொரு திருமணம் பண்ணி நான் வாழ்ந்தாலும் மனசு ஓரத்துல உன்னோட நினப்பும் உனக்கு செஞ்ச துரோகமும் என்னை குத்திக்கிட்டே இருந்தது. ஆனாலும் காலத்தோட கையில நாம எல்லாரும் பொம்மைகள் தான். கடவுள் ஆட்டி வைத்தபடி நாம ஆசை, கோபம், வெறுப்பு, அன்பு இப்படி எல்லா உணர்வுகளையும் வச்சுக்கிட்டு ஒரு மாய விளையாட்டை விளையாட வேண்டியிருக்கு. அதுல நானும் ஒரு கருவியா இருந்து உன் மனசை நோகடிச்சிட்டேன். என்னை மன்னிச்சிடுமா. உன்னுடைய கணவனை என்னை மன்னிக்காட்டியும் அத்தை பையனா உன்னோட சொந்தம் தானே நான். அதுக்காகவாது என்னை மன்னிச்சு கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த உறவா மட்டும் என்னை பாரு. உனக்கு என்ன உதவினாலும் நானும் என் பையனும் காத்துட்ருக்கோம் என்று கூறினார்.